ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான பளு தூக்கும் போட்டியில் 10 கிலோ எடையை தூக்கி தன் உடல் பலத்தை நிரூபித்த ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் தமிழக அளவிலான பளு தூக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்தும் உள் மாவட்டத்திலிருந்தும் ஏராளமான போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் உடல் பலத்தை நிரூபித்தனர். அந்த வகையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்ததோடு 10 கிலோ எடையுள்ள பளுவை தூக்கி தன்னுடைய உடல் பலத்தை நிரூபித்தார். இதை அருகிலிருந்து கண்ணுற்ற போட்டியாளர்களும் பொதுமக்களும் கைத்தட்டி உற்சாகமாக எம்எல்ஏ அவர்களை வரவேற்றார்கள். New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே Amateur Power Lifting Association Trichy, Amateur Power Lifting Association of Trichy, Activate Unisex Fitness இணைந்து நடத்தும் தமிழக அளவிலான open bench press and dead lifting போட்டி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் எல்லாம் கலந்துருக்கிறாங்க. இந்த விளையாட்டை முழுக்க முழுக்க ஏற்பாடு செய்தவர் வந்து விக்ரம், ஆக்டிவேட் யூனிசெக்ஸ் ஃபிட்னஸ் மற்றும் திருச்சி அமெச்சூர் பவர் லிஃப்டிங் அசோசியேஷன் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த போட்டியை ஏற்பாடு செய்துள்ளனர். இதில் சிறப்பு விருந்தினராக பழனியாண்டி ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏவும் மற்றும் அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இந்த விளையாட்டை சிறப்பிப்பதற்காக விருந்தினர்களாக வந்துள்ளனர்.
தமிழ்நாட்டிலேருந்து ஃபுல்லாகவே வந்திருக்காங்க.
ஆமாம், தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வந்திருக்கிறாங்க.
பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இதில் கிட்டத்தட்ட ஒரு 400 மென்ஸும் ஒரு 200 உமன்ஸும் கலந்துருக்காங்க சார்.
என்னென்ன கேட்டகரி, என்ன ஸ்டேஜ் லெவல் இது?
இது வந்து state level bench press and dead lift போட்டி நடத்துகிறோம்.